போகிறேன்னு இப்போ நான் சொன்னேன். வண்டியை விட்டுனா கேட்டை விட்டு அங்கே பாருங்க, வீட்டை விட்டு இங்கே வந்துட்டேன். வண்டியை விட்டு இறங்க மாட்டாராம். சந்தைக்கு வரணைக்கு செவ்வாய்க்கிழமை எங்கள் வீட்டு சந்தை. வண்டியை விட்டு இறங்கி நிற்க முடியாது, அங்கே வர்றேன் நிற்கிறேன். கூட்டிகிட்டு போகக்கூடாது, சேஃப்டி இல்லைல்ல. ஜேக்மா இறங்கில Nugesh வண்டியை உருட்டு வா, வண்டி எடே. ஜேக் இறங்கி போ. பாருங்க இறங்குதான் பாருங்க, கத்துறது பாருங்க. இங்கே இறங்க, சந்தைக்கு வர போகிறேன்னு சொல்லி நிற்கிது. வண்டியை விட்டு இறங்க மாட்டேங்குது. கூடைக்குள்ள போ ஜேக், இந்த கூடைக்குள்ள போ ஜேக், வா போகலாம். இந்த கூடைக்குள்ள போ, இந்த கூடைக்குள்ள இறங்கு, இந்த கூடைக்குள்ள இறங்கு வா ஜேக். இல்லை இறங்கி உள்ளே உள்ளே போ, இங்கே உள்ளே போ. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் செய்கிற வேலையை. இதுக்குள்ள வா, இதுக்குள்ள வா, கூடைக்குள்ள போ, கூடைக்குள்ள இறங்கு, கூடைக்குள்ள வா, வா கூடைக்குள்ள போகலாம் வா ஜேக், வா போ, கூடைக்குள்ள வா, இறங்கு இதுக்குள்ள இறங்கி வா. Nugesh வா, நாங்கள் போவோம். வரலையா அவர்? அப்போ கூடைக்குள்ள போ ஜேக், இதுக்குள்ள போ, இந்த இதுக்குள்ள போ, இதுக்குள்ள ஏறி உட்காரு, சந்தைக்கு போ, ஏறி உட்காரு. இதுக்குள்ள போடா, டேய் இதுக்குள்ளே போடா, போடா இதுக்குள்ளே போ, இதுக்குள்ளே போ, உள்ளே போ, போ உள்ள, உள்ளே போ போகிறதுக்கு. இதுக்குள்ளே ஏறி இரு, இதுக்குள்ளே ஏறு, இதுக்குள்ளே ஏறு, இதுக்குள்ளே ஏறு, இதுக்குள்ளே இறங்கு, படு, அதுக்குள்ளே படுத்துக்கோ. பற்றிக்கிட்டீங்களா? கிளம்பிட்டான், கூடைக்குள்ளே ஏறி உட்காந்துட்டாங்க பாருங்க. போகலாமா? போமா. ஆ இரு இரு, கொழி விட்றேன். இங்கே பாருங்க என்ன வேலை பண்ணுறான்னு மட்டும் பாருங்க. உள்ளே ஒரு ஃபோனு கிடக்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கான் தட்டிக்கிட்டு. ஜேக் இங்கே பார், இங்கே பார், சந்தைக்கு வராராம் பையன் கூட. கூடைக்குள்ளே பெருக்காருங்க பாருங்க. அங்கே இருக்கோம், இப்போ ரோட்டில் இருக்கோம். இங்கே பாருங்க, சரி வேலையை இப்போ வர்றேன்னு நிற்கிறான் சந்தைக்கு. ஜேக் இறங்கி வீட்டை போ, ஜேக் இறங்கி வீட்டை போ, ஜேக் இறங்கி வீட்டுக்கு போன்னு சொன்னேன். Nugesh ஜேக் அனுப்பு போட்டு.
ஜாக் போறியா?
ஜேக் போறியா வீட்டுக்கு?
போறியா வீட்டுக்கு?
சீட்டில் ஏறி உட்காரு, வா வா, சீட்டில் ஏறி உட்காரு. இங்கே வா, இங்கே வா ஜேக், இங்கே வா ஜேக், மேலே வா ஜேக், இங்கே வா, இங்கே வா, டேய் இங்கே வாடா, இங்கே வாடா, மேலே வாடா, வா மேலே.
ஜாக் அது அங்கே பிடிச்சிருக்கு போல. ஆ
பாருங்க வர்றானான்னு பாரு. ஜேக் மேலே வா, வாடா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வர்றானான்னு உள்ளே இருக்கிறான். கடைக்கு கூட்டி போக சொல்கிறான் க சந்தைக்கு. வாடா Nugesh, யாரை கீழே விடு, நாம போவோம். வா மேலே வா, இங்கே வந்து உட்காரு, வா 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 மேலே வா ஜேக் வா.
ஜாக் கீழே இறக்கி விட்டா.
இங்கே பாருங்க, படுத்துக்கிட்டு இருக்கான், சுழண்டுக்கிட்டு வரமாட்டேன்னு படுக்கிறான். சந்தைக்கும் போகிறான்ல, கடிக்கிறான். இறங்கி வாடா, அடி வாங்க பாரு. இங்கே பாருங்க, வாடா
ஜாக் ஃபோனை கொடு.
வாடா. இங்கே பாருங்க, இறங்கி வாடா, இறங்கி வாடா. வரமாட்டியா? கண்ணு குத்த போகுது. வாடா, கடைக்கு போனா நாங்கள் ஒன்றும் கூட்டு போக முடியாதே. பாருங்க அடம் பிடிக்கிறது எப்படி அடம் பிடிக்கிறான்னு பாருங்க. இங்கே நாங்கள் எவ்வளோ நேரம் அங்கே வீட்டிலேருந்து வந்து இந்த ரோட்டில் போய் இங்கே பாருங்க, ரோட்டில் நெட்ட ரோட்டில் நிற்கிறோம்.
ஜாக் ஃபோன் எடுத்துக்கிறேன். ஜாக் ஃபோன் எடுத்துக்கிறேன். சரி எடுத்துக்கிறேன்.
ஜேக் இறங்கல, இறங்கு இறங்கு இறங்குனா போகணும். இங்கே பாருங்க, இறங்கணும் இறங்கணும், வீட்டுக்கு போடா. அட டைம் ஆகுதுடா. இறங்கி வா, மேலே வா, சீட்டுக்கு வா. அப்போ சீட்டு கிளம்பி வா, அப்போ கூட்டு போகிறேன் வா வா கூட்டு போகிறேன். பாருங்களேன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. ஏ ஜேக்கு மேலே வா, இங்கே வா, மேலே வா, மேலே வந்து சீட்டில் இரு, வா வா, சீட்டில் இருந்தால் கூட்டு போகிறேன் வா. கடவுளே கடவுளே. இங்கே பாருங்க, பாருங்க வாலாட்டிக்கிட்டு உள்ளார படுத்து கிடக்குறாரு. எவ்வளோ அழகான்னு பாருங்க. நான் வண்டியில் மாட்டியிருக்கேன் கூடைய. அப்படியே இங்கே இரு. இங்கே வா, சீட்டுக்கு வா, சீட்டுக்கு வா, சீட்டுக்கு வா, இங்கே மேலே வா. ஜேக் இங்கே வா, மேலே வா, இவிடத்த வா, வா இங்கே வா, வா வண்டி எடுக்க போகிறேன், வா வா வண்டி எடுக்க போகிறேன், எலும்பு வா வா ஜேக் மேலே வா, ஜேக் வா மேலே. இப்போ கான் அடிக்க போகுது இருடி. ஜேக் வா, ஜேக் வா, வா மேலே வா, முடி மேலே மேலே சீட்டில் இருப்போம் வா, டைம் ஆச்சு. ஜேக் வா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ ஜேக் இங்கே பாருங்க எங்கே இருக்காரு. டேய் ஜேக்ண்ணா, ஜேக் வண்டி வண்டியை பிடிச்சிக்க. இங்கே பாரு, வண்டியில் ஏறிக்கிட்டு இருக்காரு. இங்கே பார்த்தீங்களா, எங்கே நிற்கிறாரு பாருங்க, வர்றான் வண்டிக்கு. தெரியுதா? வா மேலே வா வா.